ஆஸ்ட்ரோ யோகி முதல் ஜோதிடர் ஆலோசனை இலவசம். இன்றே பதிவிறக்கவும்.
Aries overview.
இன்று நீங்கள் பணியில் கடுமையாக உழைப்பீர்கள். சமீபத்திய வெற்றிகள் பெருமையை தரும். அதனால் சந்தோஷம் ஏற்படும். எனினும் குடும்பத்தாருடன் நேரம் செலவழிக்க வேண்டும். அது நல்ல பலனை தரும்.
Aries romance.
உங்களுக்கு துணை கிடைக்கும் வாய்ப்பு அதிகமாக உள்ளது. உங்களை ஈர்க்கும் நபரை நீங்கள் சந்திக்கக்கூடும். எதிர்பாராத சந்திப்பு மகிழ்ச்சியை தரும். உங்களது உள் உணர்வை மதித்து செயல்படுங்கள். பணி தொடர்பான இடத்தில் உங்களது துணையை நீங்கள் சந்திக்கக்கூடும். அது மனதை கவரும் சந்திப்பாக இருக்கும். மகிழ்ச்சியாக இருங்கள்.
Aries career.
இன்று பிறரின் செய்கைகளில் தலையிடாமல் தனியாக இருக்கவும். பணியிடத்தில் சுற்றியிருப்பவர்கள் தாங்களாகவே பிரச்சனைகளை உருவாக்கலாம். இவற்றிலிருந்து விலகி இருப்பது சிறந்தது.
Aries finance.
இன்று நீங்கள் புது ஒப்பந்தத்தில் கையொப்பமிடாமல் இருக்க வேண்டும். நீங்கள் கையொப்பமிடுவதற்கு முன் சட்ட ரீதியான நடைமுறைகளை கருத்தில் கொள்ள வேண்டும். அவ்வாறு சிந்திக்காமல் ஒரு ஒப்பந்தத்தில் கையொப்பமிட்டால் நீங்கள் பிற்காலத்தில் நஷ்டத்தை சந்திக்க வேண்டியிருக்கும்.
Aries health.
இன்று சரும பிரச்சனை ஏற்பட்டால் ஆச்சரியப்பட வேண்டாம். பிரச்சனை சிறியதாகவே இருக்கும். அது தீர்ந்துவிடும். அது பெரிதாக ஆகாமல் இருக்குமாறு பார்த்துக் கொள்ளுங்கள். உங்கள் மன அமைதி பாதிக்கப்படலாம். அதை தவிர்க்க எதிர்மறை உணர்வுகளை தவிர்க்கவும்.
Taurus overview.
இன்று பலதரப்பட்ட உணர்ச்சிகளின் பிடியில் இருக்கிறீர்கள். மனம் அலை பாய்வதை தடுக்க நாள் முழுவதும் சந்தோஷமாக இருக்க முயற்சி செய்யுங்கள். நண்பர்களுடன் பாட்டு பாடுதல், நடனமாடுதல் போன்ற செயல்களை செய்யுங்கள்.
Taurus romance.
துணைவருடனான இடைவெளி காரணமாக புறக்கணிக்கப்பட்டதாக உணர்வீர்கள். பொதுவாக மகிழ்ச்சியாக இருந்தாலும் துணைவர் பிஸியாக இருப்பதால் புறக்கணிக்கப்படுவதாக உணர்வது குறித்து அவரிடம் கூறுங்கள். அவர் வெளிப்படையான பேச்சால் கவருவார். உங்களின் காயங்களுக்கு மருந்திடுவார்.
Taurus career.
இன்று உங்கள் பணியிடத்தில் உற்பத்தியும் செயல்திறனையும் அதிகரிக்க உங்கள் தொழிலாளர்களிடையே சவாலை உருவாக்கும் வழிகளை கண்டறிய வேண்டிய தேவை உள்ளது. கால அவகாசங்களும் இலக்குகளும் இந்த நாட்களில் அதிகமாக உள்ளதால் வெற்றியை எட்ட கூடுதல் முயற்சிகளை எடுக்க வேண்டிய தேவை உள்ளது. உங்கள் தொழிலாளர்களை ஊக்கப்படுத்துவது எப்படி என்று ஆக்கப்பூர்வமாக யோசியுங்கள்.
Taurus finance.
நீங்கள் உங்கள் வருமானம் எங்கேயோ இருப்பதை ஒருபோதும் விரும்ப மாட்டீர்கள். உங்கள் பணம் உங்கள் வீட்டில் உள்ளவர்கள் அல்லது உங்கள் நலனுக்காக பயன்பட வேண்டும் என்று நீங்கள் எண்ணுவீர்கள். மேலும் நீங்கள் உங்கள் வீட்டின் அலங்காரத்திற்காகவும் உங்கள் பணத்தை செலவு செய்வீர்கள்.
Taurus health.
இன்று தூங்கச் செல்வதற்கு முன்னால் மனதை அமைதிப்படுத்த கண்டிப்பாக தியானம் செய்யலாம். சில நாட்களாக உங்களுக்கு இரவு தூக்கம் நன்றாக இல்லை. சுய கட்டுப்பாட்டு முறைகள் மூலமாக தூக்கம் பாதிக்கப்படுவதை தவிர்க்க முடியும். இதனால் காலையில் புத்துணர்ச்சியாக உணர்வீர்கள்.
Gemini overview.
இன்று தொழில் நிமித்தமாக பயணம் செய்ய சிறந்த நாள். அது ரசிக்கத் தகுந்ததாகவும் மகிழ்ச்சி அளிப்பதாகவும் இருக்கும். மகிழ்ச்சியான தருணங்களை கேமராவில் பதிவு செய்து மகிழுங்கள்.
Gemini romance.
இன்றைய தினம் உற்சாகமானதாக இருக்கும். உங்கள் துணைவர் மகிழ்ச்சியாக இருக்க விரும்பும் உங்கள் உணர்வுகளை புரிந்து கொண்டு அதற்கேற்ப நடந்து கொள்வார்.
சிறிது நேரத்தை ஒதுக்கி இருவரும் ஒன்றாக நேரத்தை செலவிடுவதால் உங்கள் காதல் உணர்வுகள் மீண்டும் உயிர் பெறும். இன்று இருவரும் மகிழ்ச்சியாக உலகை மறந்து இருப்பீர்கள்.
Gemini career,
உங்களின் அர்ப்பணிப்பு நல்ல முடிவுகளை உங்களுக்கும் நிறுவனத்திற்கும் பெற்றுத்தரும்.
Gemini finance,
உங்கள் வருவாயை பெருக்குவதற்கான முயற்சிகளில் நீங்கள் சமீபத்தில் ஈடுபட்டிருக்கலாம். இன்று அது தொடர்பாக உங்களுக்கு நல்ல செய்தி வரும் வாய்ப்பு உள்ளது.
Gemini health,
உடல் பருமனால் உடல் நலக்குறைவு ஏற்படலாம். வரும் பிரச்சனைகளை தவிர்க்க முறையாக உடற்பயிற்சி செய்யவும். உடல் நலக்குறைவால் உடல் நல பிரச்சனை மட்டுமல்லாமல் மனநிலை பாதிக்கப்பட்டு தன்னம்பிக்கை குறையும்.
Cancer overview,
இன்று சட்டமுறை உங்களுக்கு சாதகமாக செயல்படும். நீங்கள் எடுத்த முயற்சி இறுதியாக விரும்பத்தக்க வகையில் பலனை தந்துள்ளது. நீங்கள் வெற்றியாளராக வந்துள்ள போதிலும் சிறிது சக்தியை இழந்தது போல உணரலாம். மகிழ்ச்சியாக உள்ள தருணம் என்பதால் நிம்மதியாக இருங்கள்.
Cancer romance,
இன்றைய தினம் வாய்ப்புகள் நிறைந்ததாக இருக்கும். உங்கள் துணைவரின் உணர்வுகளை புரிந்து கொள்வதில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். காதலை உங்கள் உறவுகளின் முதுகெலும்பாக ஆக்கும் உங்கள் முயற்சிகள் வெற்றி பெறும். உங்கள் துணைவருக்கு ஆதரவாக இருங்கள். எப்போதும் விவாதங்களில் பங்கு பெறுங்கள்.
Cancer career,
இந்த சாதனைகளை எட்ட தடைகளை தாண்ட வேண்டும். உங்களின் தன்னம்பிக்கை உங்களுக்கு உதவும்.
Cancer finance,
இன்றைய தினம் நீங்கள் சில பொருளாதார நடவடிக்கைகளை முடிவுக்கு கொண்டு வருவது மிகவும் நன்மை பயக்கும். உங்களுடைய பொருளாதார நடவடிக்கைகள் தொடர்பான மிகப்பெரிய பரிவர்த்தனைகளை செய்வதற்கு இன்று சரியான தினம் அல்ல. சில நடவடிக்கைகளை இன்று முடிவுக்கு கொண்டு வருவது நல்லது.
Cancer health,
இன்று நீங்கள் நல்ல உடல் நிலையில் இருப்பீர்கள். உங்களது பாதையில் நீங்கள் தடுமாறவில்லை. ஜிம்முக்கு போய் உடற்பயிற்சி செய்து மகிழுங்கள். உங்களுக்கு உள்ள வசதிகளை முழுமையாக அனுபவித்துக் கொள்ளுங்கள்.
Leo overview,
இன்று ஒரு விசித்திரமான தினம். அதை அனுபவியுங்கள். உணர்ச்சியை கட்டுப்படுத்தி நல்ல நிலையை அடைவதில் இருக்கும் திறமையை உணர்வீர்கள். உங்களது ஒப்பற்ற தன்னம்பிக்கையை சாதகமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இதை சரியான திட்டத்துடன் உங்களுக்கு வேண்டிய முடிவை அடைய செயல்படுத்துங்கள்.
Leo romance,
இன்று புதிய காதல் ஆர்வத்துடன் வழக்கமான தொடர்பை வளர்க்கக்கூடும். விஷயங்களை அதன் போக்கில் விட்டு எங்கு செல்கிறது என்று பாருங்கள். அது உங்களது பரப்புகளை விரிவுபடுத்தும். மகிழ்ச்சியாக அனுபவியுங்கள்.
Leo career,
இன்று பல்வேறு திட்டங்களில் மாறி மாறி பணியாற்றி கவனமாக இருப்பீர்கள். களைப்பாகவும் இருப்பீர்கள். கடின உழைப்பு வருங்கால முதலீடு. கவலை வேண்டாம். இதில் நீங்கள் லாபம் அடைவீர்கள்.
Leo finance,
இன்று நீங்கள் வர்த்தக அல்லது தனிப்பட்ட கடன்களுக்கு விண்ணப்பித்திருந்தால் அதற்கான சாதகமான பதில் வரலாம். கடனை பெறுவதற்கு நீண்ட நாட்கள் பிடித்தாலும் இறுதியாக உங்கள் பொறுமைக்கு பலன் கிடைத்திருக்கிறது. உங்களால் திருப்பிச் செலுத்த முடியாத அளவுக்கு கடன் வாங்காதீர்கள்.
Leo health.
இன்று மனம் பாதிக்கப்பட்டதைப் போல உணர்வீர்கள். புத்தகம் படித்தல், பழைய நண்பர்களுடன் உரையாடுதல், வீட்டுக்கு வெளியே செல்லுதல் போன்றவற்றால் கவலைகளிலிருந்து விடுபடுங்கள்.
Virgo overview.
இன்று ஆத்ம ஞானத்தின் தாகம் இருக்கும். மதம் சம்பந்தப்பட்ட புனித யாத்திரைக்கு போக விரும்பலாம். உங்களது வாழ்க்கையில் மதத்தின் முக்கிய பங்கை ஆராய்ந்து பார்க்கும் நிலையில் இருப்பீர்கள். வாழ்க்கையின் அரிய சக்திகளை, லட்சியங்களை திரும்பி பார்க்க உகந்த நாள் இது.
Virgo romance.
இன்று தம்பதிகள் இணைந்து ஒன்றாக இருப்பதற்கு நேரம் செலவிட விரும்புவார்கள். வெளியில் திரைப்படத்திற்கோ அல்லது வேறு எங்காவதோ செல்லலாம். இன்றைய இரவு உங்களுக்கு நல்ல இரவாக இருக்கும்.
Virgo career.
புதிய வேலைவாய்ப்பு எண்ணம் மனதில் ஓடிக்கொண்டிருக்கிறது என்றால் அது நல்லது. வேலை தேடி அலையாத போது இந்த வாய்ப்பு வந்திருக்கலாம். புதிய வேலையின் நிறை குறைகளை ஆராய்ந்து சரியான முடிவெடுக்கவும்.
Virgo finance.
மேலும் பொருட்கள் வாங்கும் ஆசையால் நீங்கள் வர்த்தக வளாகத்துக்கு செல்வீர்கள். உங்கள் நிதி நிலைமை நன்றாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் நிலம், வீடு போன்றவற்றை வாங்கலாம். வருங்காலத்தில் உங்களது நிதி நிலைமையில் பெருத்த முன்னேற்றம் ஏற்படும்.
Virgo health.
சுவாச பிரச்சனையால் அவதிப்படும் நீங்கள் இன்று ஓரளவு அதிலிருந்து விடுபட வாய்ப்பு உள்ளது. இருப்பினும் இந்த பிரச்சனை தொடர்ந்து நீடித்தால் டாக்டரை அணுகுவது நல்லது.
Libra overview.
நீங்கள் மிகவும் அதிர்ஷ்டமானவர் என்பதை காண்பீர்கள். உங்களை சுற்றி இருப்பவர்கள் அதை மிகவும் உணர்வார்கள். உங்கள் குடும்பம் மற்றும் பணியிடத்தில் நீங்கள் அதிர்ஷ்டமான வசீகரிப்பவராக இருப்பீர்கள். இதை பயன்படுத்தி அவர்களுக்கு பலன் அளியுங்கள். அதற்காக உங்களை அவர்கள் பாராட்டுவார்கள்.
Libra romance.
தனி நபர் தனது திருமண ஆசையை வெளிப்படுத்துவதில் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். அவசர முடிவு எடுப்பதற்கு முன்னால் நண்பரை கலந்து ஆலோசனை செய்யுங்கள். அவசர முடிவு கூடாது.
Libra career.
அலுவலகத்தில் உள்ள முக்கிய பணியால் லாபம் அடைவீர்கள். சக பணியாளர்கள், மூத்த அதிகாரிகள் உங்களை பாராட்டுவார்கள். நீங்கள் எதிர்பார்க்கும் பதவி உயர்வு அல்லது ஊதிய உயர்வு கிடைக்கும்.
Libra finance.
இன்று உங்களுக்கு நிதி தொடர்பான பல்வேறு வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அதிலிருந்து நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு சரியாக திட்டமிட வேண்டும். உங்கள் திறமையின் மூலமாகவே உங்களுக்கு வருகின்ற பிரச்சனைகளை நீங்கள் தீர்க்க முடியும். உங்கள் வேலையில் நீங்கள் உறுதியான முடிவுகளைத்தான் எடுக்க வேண்டும்.
Libra health.
நீங்கள் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் உடல் நலம் குறித்து இன்று அக்கறை செலுத்துங்கள். அவர்களுக்கு நல்ல உடல் பிரச்சனை குறித்து மருத்துவ ஆலோசனை பெறுங்கள். நீண்ட நாட்களாக பல பரிசோதனை செய்யாமல் இருந்ததால் உடனடியாக பல் மருத்துவரிடம் சென்று பரிசோதித்துக் கொள்ளவும். இதன் மூலம் எதிர்காலத்தில் உடல் நலம் பெரிய அளவில் பாதிக்கப்படுவதை தடுக்க முடியும்.
Scorpio overview.
இன்று நெடுங்காலமாக இருந்து வரும் தீர்க்கப்படாத பிரச்சனைகள் அல்லது குழப்பங்களை தீர்ப்பதற்கு ஒரு அறிவுரையாளரின் வழிகாட்டுதலை எடுத்துக்கொள்ள வேண்டும். இதை தீர்ப்பதற்கு நீங்கள் முயற்சி செய்திருக்கிறீர்கள். உங்களை தெரிந்த அல்லது உங்களிடம் அக்கறையுள்ள ஒருவரின் அறிவுரையை கேட்பதற்கான சமயம் இதுவாகும்.
Scorpio romance.
உங்களது மற்றும் உங்களது துணையின் பரஸ்பர உணர்வுகள் பலப்படும். நீங்களோ உங்களது துணையோ உறவை மேலும் அர்த்தமுள்ளதாக்க விரும்புவீர்கள். உங்களது உறவை முழுமையான நிலைக்கு கொண்டு செல்லுங்கள். உறவில் நெருக்கம் உண்டாகும்.
Scorpio career.
பணியின் உச்சத்தில் இருக்கும் நீங்கள் சுயமாக எதையாவது செய்வது பற்றி சிந்திக்கக்கூடும். பல வாய்ப்புகள் இருக்கும். உங்கள் முன் உள்ள பல வாய்ப்புகள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சிலது பாதுகாப்பானதாகவும் சிலது அபாயகரமானது போலவும் தோன்றும். வாய்ப்புகளை கவனமாக ஆராய்ந்து நல்லது கெட்டதுகளை அலசி ஒரு முடிவு செய்யுங்கள்.
Scorpio finance.
இந்த நாள் உங்களுக்கு அனைத்து வகையிலும் நன்மை பயக்கக்கூடிய நாளாகும். இன்று நீங்கள் நல்ல முறையில் உணர்வீர்கள். உங்கள் பொருளாதார நிலைமையில் நல்ல சூழல் ஏற்பட்டிருக்கிறது. உங்கள் நிதி நிலைமையில் முன்னேற்றம் ஏற்பட்டுக் கொண்டு உள்ளது. அதே நேரம் நீங்கள் வீழ்ச்சி அடைவதற்கு எந்த நிலையிலும் வாய்ப்பு கொடுக்காதீர்கள்.
Scorpio health.
இன்றைய தினத்தில் மிகவும் எச்சரிக்கையாக இருக்கவும். இரத்த அழுத்தம் அதிகமாக வாய்ப்பளிக்காதீர்கள். மனதை அமைதியாக வைத்துக் கொள்ளுங்கள். எளிமையான உடற்பயிற்சிகளை செய்வதன் மூலம் உங்கள் உடல் நலத்தில் முன்னேற்றம் ஏற்படும்.
Sagittarius overview.
உங்களின் சில குடும்ப உறுப்பினர்கள் இன்று எல்லா இடங்களிலிருந்தும் பாராட்டு பெற்று சிறப்பு அங்கீகாரம் பெறுவார்கள். அவர்களின் கடின உழைப்பால் அவர்கள் இதற்கு தகுதியானவர்கள். இன்று சிறப்பு கவனம் தேவைப்படும். உங்களின் குடும்ப உறுப்பினரின் விருப்பத்தை ஈடு செய்யுங்கள்.
Sagittarius romance.
இன்று சிறப்பான ஒருவரை உங்களுக்கு அது பெற்றுத்தரும். வீட்டிற்கு வெளியே சென்று ஒன்றாக நேரத்தை செலவிடுங்கள். ஏனென்றால் அவர் உங்கள் வருங்கால வாழ்க்கை துணையாக இருக்கலாம்.
Sagittarius career.
இன்று உங்களது வேலை தரப்பில் நீங்கள் இதுவரை யோசிக்காத புதிய வாய்ப்புகள் வரக்கூடும். அது தற்போதைய துறையில் இருந்து மாறுபட்டதாக இருக்கலாம். ஆனால் மிகவும் தீவிரமாக யோசித்தால் அது மிகவும் நல்ல வாய்ப்புதான் என்பதால் அதை பரிசீலனை செய்யுங்கள். உங்களது தேடலை விரிவுபடுத்துவதன் மூலம் வாய்ப்பை பெருக்குங்கள்.
Sagittarius finance.
இன்று நல்ல விஷயத்திற்காக நன்கொடை வழங்கலாம். உங்களுக்கு நல்ல பரிசு ஒன்று கிடைத்திருப்பதால் நீங்கள் இதை செய்யலாம். இந்த நல்ல செயல் உங்களுக்கு வருங்காலத்தில் நன்மைகளை அளிக்கும்.
Sagittarius health.
உங்களது உறுதியான அன்பான அணுகுமுறையால் உடலுக்கு இடையூறாக வரும் தடங்கல்களை வெல்வீர்கள். இதைத் தொடர்ந்து உங்களது வாழ்க்கையில் மாற்றங்களை கொண்டு வாருங்கள். இது மனநிலையை மேம்படுத்தும்.
Capricorn overview.
இன்று நீங்கள் உங்களது படைப்பு திறனை மேம்படுத்த முடியும். வழக்கமான இந்த உலக வாழ்க்கையிலும் புதிய விஷயங்களை தெரியப்படுத்துங்கள். சிறிய விஷயங்கள் உங்களது வாழ்க்கையில் துடிப்பை ஏற்படுத்தலாம். உங்கள் புத்திசாலித்தனம் பல்வேறு நிலைகளில் வெற்றியடைய உதவிடும்.
Capricorn romance.
இன்று நீங்கள் காதல் உலகில் துணிகரமாக நுழைய முயற்சிப்பீர்கள். வழக்கமாக நீங்கள் இந்த விஷயங்களில் அதிக ஆர்வம் காட்டாமல் இருந்தாலும் ஒருமுறை முயற்சித்து பார்க்க விரும்புவீர்கள். பெரிய இடர்கள் அதிக பலனை கொடுக்கும் என்பது நினைவிருக்கட்டும். இதனால் உங்களுக்கும் உங்கள் துணைவருக்கும் இடையேயான காதலுக்கான வாய்ப்புகள் பிரகாசமாகும்.
Capricorn, career.
உங்கள் தொழிலை மாற்ற நீங்கள் நினைத்திருந்தால், அது மாற முடியாத நிலையில் இருந்தால் அதற்கு கூட்டாளியோ சக பணியாளரோ உதவக்கூடும். நன்றியுடன் அதை ஏற்றுக்கொள்ளுங்கள்.
Capricorn, finance.
விளம்பரம் மற்றும் வர்த்தக முன்னேற்றம் மூலமாக உங்களது நிதி லாபத்தை அதிகரிக்கலாம். சந்தையில் புத்திசாலித்தனமான நடவடிக்கை எடுத்து அறிவுபூர்வ பிரச்சாரத்தை செய்யவும். உங்களது வர்த்தகம் முன்னேறுவதை காண்பீர்கள். இந்த திட்டத்தில் நீங்கள் செலவிடும் பணம் உபயோகமானதாக இருக்கும்.
Capricorn, health.
நீங்கள் வசிக்கும் இடத்திலேயே கிடைக்கும் சிறந்த உணவுகளை உண்பதன் மூலம் இன்று உயர்தரமான வாழ்க்கையை நீங்கள் ருசிக்கப் போகிறீர்கள். உங்களுக்கு மிகவும் பிடித்த சுவை மிகுந்த விதவிதமான உணவுகளை தட்டில் நிரப்பி ருசி பாருங்கள். இது உங்களுக்கு அதிக தெம்பை கொடுக்கும்.
Aquarius, overview.
உங்களுக்கு வெளிநாட்டில் நண்பர்களோ உறவினர்களோ இருந்தால் அவர்களுடன் இணையும் வாய்ப்பு உள்ளது. எதிர்பாராத விருந்தினர்கள் வீட்டில் தங்கக்கூடும் என்பதால் தயாராக இருங்கள். உங்கள் விருந்தோம்பல் பண்பு மற்றும் அன்பைக் கண்டு அவர்கள் உங்களை தங்கள் இல்லத்திற்கு வருமாறு அழைக்கலாம்.
Aquarius, romance.
நீங்கள் ஒரு பெற்றோராக இருந்தால் திருமணமான உங்கள் குழந்தைகளுடன் பழகுவதற்கான வரை எல்லை குறித்து இன்று நீங்கள் முடிவு செய்வீர்கள். உண்மையான அன்பு மற்றும் சிறந்த நோக்கங்களுடன் நீங்கள் அறிவுரை தருகிறீர்கள். ஆனால் உங்கள் குழந்தைகள் மீது அவை எதிர்மறை தாக்கத்தை உண்டாக்குவதை காண்பீர்கள். உங்கள் குழந்தைகளின் திருமணங்களை பொறுத்தவரை ஒரு மதிப்புக்குரிய இடைவெளியை பராமரிப்பது நல்லது.
Aquarius, career.
தொழிலாளர்கள், குறிப்பாக சிறிய வியாபாரங்களில் ஈடுபட்டுள்ளோர் இன்று தங்கள் முதலாளிகளுடன் பிரச்சனைகளில் ஈடுபடக்கூடும். நீங்கள் உச்சக்கட்ட கடுப்பில் இருந்தாலும் தற்போதைக்கு எதிர் முடிவுகள் எடுப்பதை தவிர்க்கவும். நிதித்துறைகளில் பணிபுரிபவர்கள் இன்று தங்கள் இலக்குகளை எட்டுவதில் சிரமப்படுவார்கள்.
Aquarius, finance.
துணிவுடன் இறங்கும் புதிய செயல்களில் வெற்றி கிடைக்க இன்று வாய்ப்புள்ளது. குறிப்பாக உங்கள் குடும்பத்தினரிடமிருந்து நீங்கள் உதவி பெறலாம். செயல்படுத்தலாமா வேண்டாமா என உங்களை குழப்பி வந்த திட்டத்தை நீங்கள் இன்று நடைமுறைப்படுத்தலாம். இதனால் எதிர்காலத்துக்கு உங்களுக்கு நல்ல நன்மை ஏற்படும்.
Aquarius, health.
இன்று விபத்து நடக்கும் அபாயம் உள்ளதால் பயணங்களை தவிர்ப்பது நல்லது. முக்கியமாக பயணம் செய்ய வேண்டியிருந்தாலும் முடிந்தவரை அதை ஒத்திவைப்பது நலம் பயக்கும்.
Pisces, overview.
இன்று நீங்கள் வீடு மற்றும் அதில் உள்ளதை புதுப்பிக்கக்கூடும். வாழ்க்கையில் புதிய அத்தியாயம் ஏற்பட்டதைப் போல உணர்வீர்கள். இது உங்களுக்குள் ஏற்படும் மாற்றத்தின் சின்னமாக இருக்கும். எனினும் நீங்கள் வீட்டில் செலவு செய்யும் போது வாங்க விரும்பும் பொருட்கள் மற்றும் மாற்ற வேண்டிய பொருட்கள் ஆகியவற்றில் முதலில் செய்ய வேண்டியது எது என்பதை கண்டறியுங்கள்.
Pisces, romance.
இன்று உங்கள் உறவுகளில் தவறாக புரிந்து கொள்ளலை காரணமாக திடீர் சிக்கல்களும் தகராறுகளும் உண்டாகலாம்.
துணைவரிடம் தொடர்ந்து வெளிப்படையாக பேசுவதன் மூலம் சிக்கல்களை எளிதாக தீர்க்க இயலும். பிரச்சனைகள் பற்றி உங்கள் கணவரிடம் பேச பயப்படாதீர்கள்.
Pisces, career.
நிறுவனத்தில் பணியாற்ற விரும்பும் மாணவர்கள் இன்று சாதகமான உணர்வுடன் இருப்பார்கள். உங்களுக்கு பல்வேறு வாய்ப்புகள் வந்திருப்பதால் சிறந்த வேலையை தேர்ந்தெடுப்பதில் குழப்பமடைந்திருப்பீர்கள். நீங்கள் நல்ல வேலையை தேர்ந்தெடுக்க விரும்புவதால் முதல் வாய்ப்பை தேர்ந்தெடுக்காதீர்கள்.
Pisces, finance.
இன்று நிதி நெருக்கடி ஏற்பட்டாலும் அதை நீங்கள் திறமையாக தீர்த்து விடுவீர்கள். பெரிதாக பொருட்கள் வாங்குவதை தவிர்த்து பணத்தை சேமித்துள்ளீர்கள். உயர்ந்து வரும் செலவுகளை சமாளிப்பது எப்படி என்பது குறித்து நீங்கள் கவலைப்படலாம். நடுநிலை வகித்தால் நிதி குறிக்கோள்களை அடையலாம்.
Pisces, health.
இதயம் மற்றும் இரத்த அழுத்தத்தால் அவதிப்படுபவர்களுக்கு புதிய சிகிச்சை மூலம் முன்னேற்றம் கிடைக்கும். நீண்ட நாள் பிரச்சனையிலிருந்து மீள வழி பிறக்கும். இதன் பிறகு நீங்கள் கொழுப்பு நிறைந்த நொறுக்கு தீனிகளை தவிர்த்து உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்க வேண்டும்.